வணக்கம். நேற்று நடந்த சீமான் அவர்களுடைய கூட்டத்தில் வந்து பஞ்சமர் நிலம் மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி போராட்டத்தை வந்து அவர் முன்னெடுத்து நடத்தியிருந்தாரு. அதுல பல கருத்துக்களை வந்து பல கருத்துக்களையும் பல தகவல்களையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுல அவர் வந்து நிறைய பேசியிருக்கிறாரு. அவரை மாதிரி நம்ம பேச முடியாது. அவருடைய அறிவாற்றல் திறன் அந்த விஷயங்கள் வந்து எனக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து பெரிய ஆளும் கிடையாது. ஆனால் அவர் வந்து அவருடைய கருத்துக்கள், அவருடைய தகவல் வந்து நம்ம வந்து நம்ம தமிழ் மக்களிடத்து கடத்தணும். ஏன்னா அவர் தான் தமிழுக்காக நிற்கிறார். தமிழ் மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே ஆள் வந்து சீமான் அவர் தான். அதனால அவருடைய கருத்துக்கள், அவருடைய தகவல் வந்து நம்ம வந்து இந்த காணொளி வாயிலாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு சின்ன எண்ணம் கூட. அதனால தான் நம்ம இந்த பதிவை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புனா, தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த உரிமை வந்து நம்மகிட்ட இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது உரிமை வந்து நம்மகிட்ட இல்லை, அது வந்து மத்திய அரசுகிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மழுப்பி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு உரிமை நம்மகிட்ட இல்லை, மத்திய அரசுகிட்ட தான் இருக்கு அப்படின்னா, பீகார்ல வந்து எப்படி கணக்கெடுத்தாங்க, ஜார்க்கண்ட்ல எப்படி கணக்கெடுத்தாங்க, தெலுங்கானால வந்து எப்படி கணக்கெடுத்தாங்க, கர்நாடகால வந்து எப்படி கணக்கெடுத்தாங்க? இப்போ சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், கர்நாடகால வந்து 10 நாள் பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொல்லி அந்த சீதாராமையா சொல்லியிருந்தார். அதை நம்ம பார்த்துருந்தோம். அப்போ அவங்கெல்லாம் வந்து எப்படி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்புறாரு. என்ன சொல்றாரு சீமான் அப்படின்னா, சலுகைன்னு அப்படின்னு எனக்கு கொடுக்காத, எனக்கு சலுகை கொடுக்கறதுக்கு நீ யார், என்னுடைய உரிமையை நீ எனக்கு தா, அதாவது எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத எண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது எனக்குள்ள சாப்பாடை நீ எனக்கு தந்துட்டானா நான் ஏன் பக்கத்து தட்டை போயிட்டு நான் எட்டி பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதான், அதாவது நமக்கு வயிறுக்கு எவ்வளவு பசிக்குமோ அந்த சாப்பாடை வந்து நீ எனக்கு கொடுத்துரு. அப்படி கொடுக்கும் போது பக்கத்தட்டுல அவனுக்கு எவ்வளவு அதிகம் கொடுத்தானா குறைய கொடுத்தா நம்ம ஏன் பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவரு கேள்வி. வன்னியரா இவ்வளவு கொடுத்துரு, தேவேந்திரரா இவ்வளவு கொடுத்துரு, தேவரா இவ்வளவு கொடுத்துரு, நாடாரா இவ்வளவு கொடுத்துரு, கன்னடரா, உடையாரா, முத்துரையாரா, பிள்ளையாரா, வண்ணாரா, குயவரா, பண்டாரமா, முதலியாரா, இப்படி எத்தனை எத்தனை சாதிக்காரங்க எத்தனை விழுக்காடு இருக்காங்களோ அவங்கள அவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ கரெக்டாக பிரிச்சு கொடுத்துரு, பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. வேற என்ன சொல்றாருன்னா, மற்ற மாநிலங்கள்ல இருப்பாங்க இல்லையா, நம்ம மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க நம்ம ஸ்டேட்ல இருப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் இருப்பாங்க இல்லையா, கன்னட செட்டியார், ரெட்டியார், நாயுடு இந்த மாதிரி இருப்பாங்களா, அவங்களுக்கும் அதே மாதிரி நீ எண்ணி கொடு, பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. அதே மாதிரி நமக்கு நம்ம தமிழ்ல இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி மற்ற பிற மாநிலத்துல இருக்கிற அந்த ஜாதிக்காரங்களுக்கு வந்து அதே மாதிரி எண்ணி கொடு, தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, அதே மாதிரி வேற மாநிலங்கள்ல நம்ம ஆட்கள் போயிட்டாங்க தங்கி இருந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி அந்த மாநிலங்கள்ல இருக்கிற நம்ம ஆட்களுக்கு வந்து எத்தனை சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படிங்கறது மாதிரி அவங்களுக்குள்ள இடஒதுக்கீட்டை வந்து நீ பெற்றுதான், அதான் உன்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. இது வந்து ரொம்ப சரியான பார்வை. இது இப்படி இருந்தாதான் வந்து அது சரி வரும். அதாவது அவங்க என்ன ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை வந்து அவங்களுக்கு. அதாவது எம்ஜிஆர் காலத்துல வந்து சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கல. அவர் அப்படி எடுத்திருந்தாருன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த சாதி வந்து எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போவோம். அப்போ அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க இருக்கும் போதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. அப்படி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுடைய சாதி எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போவோம். அப்போ இப்போ திமுக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த திமுக அரசு எப்பவுமோ அவங்க வந்து சாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற சதவீதம் வித்தியாசம் வந்து தெரிந்து போகும். அப்போ வந்து யார் அதிகமா இருக்கிறா, யார் குறைவா இருக்கிறா. இப்போ பிரச்சனை அதுதான். குறைவாக இருக்கிற விழுக்காடு இருக்கிற சாதிக்காரங்க வந்து நம்மளை வந்து அடிமையாக்கி ஆட்சியில வந்து நம்மளை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டோம்னா இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து எத்தனை சதவீதம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போகும். கிட்டத்தட்ட அவங்க என்ன குறையாதான் இருக்கிறாங்க, ஆனா அதை விட மெஜாரிட்டியா தான் நம்ம இருக்கிறோம். அப்போ வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்மளை இவங்க வந்து ஏமாத்தி ஏச்சி பிழைச்சிருக்கிறாங்க அப்படிங்கறது வந்து வெட்ட வழிபாட்டு அவர்களுடைய முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டுரும். மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்பு வந்துடும், விழிப்புணர்வு வந்துடும். ஆகா, இவ்வளவு நாள் நம்மளை வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ஏட்டி பிழைச்சிருக்காங்களாடா அப்படிங்கிற வந்து தெரிஞ்சு போவோம். மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க. ஒரு புரட்சி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம டப்பா டான்ஸ் ஆடிரும். அதனால நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் இது வரைக்கும் வந்து அவங்க வந்து மத்திய அரசுகிட்ட இருக்கு, மத்திய அரசு கையில தான் இருக்கு, அதனால நாங்க எடுக்க மாட்டோம்னு அவங்க தட்டி கழிச்சுட்டு வராங்க. அது வந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சதுன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுக்கப்படும். அப்புறம் இந்த பஞ்சமர் நிலத்தை பத்தி அவர் பேச வர்றாரு. என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வேண்டியது சலுகை அல்ல, எங்களோட உரிமை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் இனத்தை இழப்போம். இது வந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் கான்செப்ட். அது வந்து உண்மைதான். நம்மளுடைய நிலம் வந்து நம்ம கையை விட்டு போச்சுன்னா அந்த நிலத்துல வரக்கூடிய வளங்களை வந்து நம்ம கண்டிப்பா இழந்துருவோம். அந்த வளத்தை இழந்துட்டோம், நம்மகிட்ட செல்வம் இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய இனத்தை இழந்துரும். உறவினர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அதை தான் வந்து அவர் சொல்றாரு. அது 100க்கு 100 உண்மை. 1800 காலகட்டங்கள்ல வந்து நம்மளுடைய ஆதி தமிழ் குடி மக்கள் வந்து இங்க இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்கள வந்து இந்த மிட்டா மிராஸ்தார் பண்ணையார்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப கொடுமையான முறையில வந்து அடிமைப்படுத்தி வச்சுட்டு இருக்கதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்து எப்படி கொடுமையான விதமாட்டு அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னா, அரிசி சோறு சாப்பிடக்கூடாது, புரியுதா? அரிசி சோறு சாப்பிடக்கூடாது. வீடுகளில் வந்து ஓடு இருக்கக்கூடாது, கூரைகளில் வந்து ஓடு இருக்கக்கூடாது, ஒரு ஓலை தட்டி அந்த மாதிரி தான் வச்சு வீடுகள் இருக்கணும். அப்படிதான் அடிமைப்படுத்தி வச்சிருந்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இடுப்புக்கு கீழே முட்டுக்கு மேலே தான் துணி போடணும். இடுப்புக்கு கீழே முட்டுக்கு மேலே தான். இது வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இருவருக்கும் சேம் தான். ரெண்டு ஆண் பெண் ஆணாவது சரி இடுப்புக்கு கீழே துணி முட்டுக்கு மேலே ஒன்றும் பெருசா தெரியாது. பெண்களுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு, இப்படிதான் இருந்திருக்கு. தங்க நகைகள் காதுல அணியக்கூடாது, கழுத்துல தங்க நகைகள் வெள்ளி நகைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. குளங்குட்டைகள்ல வந்து தண்ணீர் நீர்கள் வந்து வத்தி போனா கூட கிணறுகள்ல போயிட்டு தண்ணீர் பிடிச்சி குடிக்கக்கூடாது, தண்ணீர் தேவைக்கு எடுக்கக்கூடாது. ஒருவேளை பாவம் பார்த்து யாராவது அந்த பண்ணையார்மார்கள் பொண்டாட்டிகள் அந்த மாதிரி பெரிய ஆட்கள் இருப்பாங்களே, அவங்க ஏதாவது தண்ணி கிண்ணி எடுத்துட்டு இருக்கும்போது நம்மளாட்டு அவங்களாட்டு இறக்கப்பட்டு கொடுத்து அப்படி வாங்கி குடிச்சுக்கிட்டாதான் தண்ணியை பெற்றுக்கிட்டாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அடிமைத்தனத்தை வச்சுட்டு இருந்திருக்கதாட்டு நம்ம இது இப்படி இதற்கு ஒரு 1844ல இதற்குன்னு ஒரு சட்டம் வந்து அடிமை சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்குது. நீக்கப்பட்ட பிறகு வந்து இந்த அடிமைத்தனம் ஓயலை போகாத இந்த ஒரு காரணத்தினால இதை வந்து அப்போ வந்து அந்த அயல்நாட்டுக்காரர் ஒருத்தருக்கு ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்ட ஒரு மனுஷர், ஈவு இறக்கம் பாவம் பட்டு நம்ம மக்களுக்காக ஒரு பாவம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்த ஒரு மனுஷர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து உரிய நிலத்தை வாங்கி கொடுக்கணும். அப்போ உரிய நிலத்தை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும் இல்லையா? பொருளாதாரம் இருந்தாதான் அவங்களுடைய வாழ்வு வந்து செழிக்கும். அப்போ நிலம் வேணும். நிலம் இருந்தாதான் பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் இல்லையா? அப்போ வந்து உரிய நிலத்தை வாங்கணும், பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து போராடி ஒரு சட்டத்தை பிறப்பித்து கிட்டத்தட்ட 12,63,013 ஏக்கர் நிலங்கத்தை வந்து பெற்று கொடுத்துருக்கிறாரு. யாரு? நம்ம இந்த மாதிரி அப்ப அடிமையா இருந்தாங்க இல்லையா நம்ம ஆதி தமிழ் குடிமக்கள், அவங்களுக்கு வந்து போராடி 12,63,013 ஏக்கர் நிலத்தை வந்து இவங்களுக்கு வந்து அவங்களுடைய உரிமையாட்டு பெற்று கொடுத்திருக்கிறாரு, அவங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் செழிக்கிறதுக்காக. இதற்கு பிறகு நாளடைவுல காலங்கள் மாற மாற, நாகரிகம் மாற மாற, இந்த அதுக்கப்புறமும் வந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து எடுத்து முடிஞ்சு அந்த இடத்த வந்து ஏமாற்றி இருந்த திராவிட கும்பல்கள் 56-60 வருஷமா நம்மளை ஆண்டிருக்காங்களே, அந்த திராவிட கும்பல்கள் வந்து மீண்டும் வந்து அந்த இடத்த பூரா ஒரு சூழ்ச்சி செய்து ஏமாற்றி நம்ம மக்களிடத்திலிருந்து அந்த பஞ்சம நிலம் மட்டும் நமக்கு அவர் போராடி பெற்றுக் கொடுத்த ஒரு பேர் வந்து ஜேம்ஸ் ட்ரிம்ஹில், அந்த மனுஷன் தான் வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவர் பெற்றுக் கொடுத்த நிலத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றி சூழ்ச்சி செய்து திரும்ப இந்த திராவிட கும்பல் கைகளிலே வந்து போயிட்டதாட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு.
இப்படிலாம் இருந்திருக்கா அப்படிங்கிறது வந்து அவரு சொல்ல போய் தான் நமக்கே தெரியுது. இப்படிலாம் சம்பவங்கள் இருக்குது நம்மகிட்ட வந்து, நம்ம இவ்வளவு வசதியாட்டு இவ்வளோ நிலத்தோட இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அவரு சொன்னதுக்கு பிறகுதான் நமக்கே தெரிய வருது. இப்படி போராடி பெற்று தந்த நிலத்தை தான் வந்து இந்த திராவிட கும்பல்கள் கையில இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சியை கைப்பற்றின பிறகு 12 லட்சம் ஏக்கரை வந்து நான் கைப்பற்றினா இல்லையோ, 10 லட்சம் ஏக்கரை நிலத்தையாவது நான் வந்து இந்த திராவிட கும்பல்கிட்ட, திருட்டு கும்பல்கிட்ட இருந்து நான் கைப்பற்றுவேன். கைப்பற்றி கண்டிப்பா அந்த நிலத்தை இழந்தவர்களிடம் வந்து நான் கண்டிப்பாட்டு ஒப்படைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுல முதல் வேலை எனக்கு எப்படின்னா, என்ன வேலை அப்படின்னா, கடற்கரையில இருக்கிற சமாதியை வந்து பேத்து எடுக்கிறதா என்னுடைய முதல் பணி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கடற்கரை வந்து கடற்கரைக்கு தான், மக்களுடைய பொழுதுபோக்குக்காக தான் வந்து கடற்கரை. அங்க வந்து பிணங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லை, கல்லறையாக்க கடற்கரை வந்து கல்லறைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்னுடைய முதல் வேலை அதுதான். இருக்கிற கல்லறையெல்லாம் வந்து அடிச்சு தூக்கி தூர போட்டுருவேன். இருக்க இடம் எப்போ எந்த எப்பண்டா எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி நான் வச்சிருவேன். கல்லறை வந்து இருக்காது. கிளீன் கடற்கரை வந்து ஃபுல்லா நீட்டா கடற்கரையா மாறிடும். அந்த அந்த அதுக்குண்டான வேலையை நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் எனக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். கிட்டத்தட்ட 15 வருஷமா அவரு அந்த அரசியல் ஃபீல்டில் இருக்கிறார் அப்படின்னா, இப்போ இந்த 15 வருஷமா சீமான் அப்படின்னு ஒரு மனுஷன் இல்லை, இப்போ அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா நம்மளுடைய இந்த உரிமைகள் வாழ்வாதாரம் இப்போ வந்து இருந்திருக்காது. அதுதான் 100% உண்மை. 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக என்ன சொல்லி வாக்கு கேட்டாங்கன்ட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, வீடியோவே இருக்குது. அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சரான அடுத்த 5வது நிமிடத்துல வந்து ஆத்துல மண் அள்ளலாம் அப்படின்னு சொல்லியே ஓட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க. அதே மாதிரி டாஸ்மார்க் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கையெழுத்து போட்ட மறு நிமிஷம் வந்து டாஸ்மாக்ல வந்து தேனாரும் பாலாரும் ஓடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வெளிப்படையாவே அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசுனவங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு, உங்களுடைய வாக்குகளை செலுத்தி அவங்கள வெற்றி பெற வைக்கிறீங்க. ஆனா இயற்கைக்காகவும் தமிழுக்காகவும் தமிழர்களுடைய உணர்வுக்காகவும் தமிழர்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தினம் தினம் போராடிட்டு இருக்கிற சீமான் அவர்களை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கிறோம். அப்படிதானா? ஏதாவது நம்ம ஒரு ஜவுளி கடைக்கோ ஏதாவது அங்கே போனோம்னா நம்ம என்ன பழைய சேலையை வாங்குறோம், ஒரு புது துணியை தானே நம்ம வாங்குறோம். அதுல புது துணி எத்தனை துணிகளை நம்ம தேடி பார்த்து எடுத்து போட்டு பார்த்து வாங்குறோம். வாங்கிட்டு வீட்டில் போயிட்டு திரும்ப வந்து 4 பேர் சொன்ன பிறகு அது பிடிக்கலன்ட்டு திரும்ப போய் மாற்றி அப்படிலாம் நம்ம செய்கிறோம். அப்படிதானே? ஒரு கார் வாங்க போகிறோம், ஒரு பைக் வாங்க போகிறோம்னாக்கி அதை வந்து எவ்வளோ தூரம் நம்ம சர்ச் பண்ணுறோம், இதில் இந்த மைலேஜ் கிடைக்குமா, எவ்வளோ நாள் வேலை செய்யும், எத்தனை வருஷம் வாரண்டி, அப்படி இப்படின்னு நம்ம எவ்வளோ கேள்விகள் எழுப்பி ஒரு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு தக்காளி வாங்கினா கூட நம்ம கடையில் இருக்கிறத அப்படியே போயிட்டு பார்த்து வாங்கிடுவோம் இல்லையா? இல்லைல்ல, அது நல்ல தக்காளியா கெட்ட தக்காளியா தானே பார்த்து வாங்குறோம். அப்போ நம்மள வந்து 5 வருஷமாட்டு நம்மளை வந்து ஆளுகிற ஒரு ஆட்சியாளர்கள் வந்து எவ்வளோ தூரம் அவங்களுக்கு அந்த நம்மளை வந்து எப்படி நடத்துவாங்க, எப்படி வச்சுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திக்க வேண்டாமா? அவங்களாவே சொல்லி கேட்குறாங்க, நாங்கள் வந்து கெட்டதாயா பண்ணுவோம், உங்களுக்கு உங்களை நாசமாக்கிறோம்னு சொல்லியே ஓட்டு கேட்குறாங்க. நீங்கள் நம்ம வந்து அவங்களுக்கு தான் திரும்ப திரும்ப ஓட்டு போடுறோம். அப்போ இப்படி இருக்கும்போது எப்படி நம்ம மேலே வருவோம்? ஒரு நாள் மேலே வர முடியாது, கீழே தான் போவோம். அப்போ இதை வந்து பேசி வந்து நம்ம தமிழருக்காக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்காகவே தினமும் வந்து ஒரு போராடிட்டு இருக்கிற ஒரு தலைவரை வந்து மேலே கொண்டு வரக்கூடியது வந்து நம்மளுடைய கடமை. நம்மளுடைய தமிழ் வளரும், தமிழரோட வாழ்வாதாரம் வளரும் அப்படின்னா நம்ம வந்து அதை கண்டிப்பாக செய்யணும். வர இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அதுக்குண்டான வேலைகளை பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.